இது செய்திகளில் ஊடகங்களில் வெளிவந்து கொண்டு இருக்கிற நிலைமையில காங்கிரஸ் தலைமையோ தவெகவோ இதுவரைக்கும் மறுப்பு தெரிவிக்கலை. அதனால அவங்க மீட் பண்ணியிருக்கலாங்கிறதே நம்ம நம்புவோம். அந்த அடிப்படையில் குறைஞ்சபட்சம் ஒரு பார்கெய்னிங் பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவாவது இப்படி ஒரு முயற்சியை, ஒரு பாத்தை டேப் பண்ணி விடலாம் காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கலாம். அதனுடைய வெளிப்பாடு தான் இது. வருணும் விஜயும் சந்தித்தது இதனால தான் அப்படின்றார்.
காங்கிரஸுக்கு அந்த அவசியம் இல்லைங்க. பேசி கூட்டணியில் அதிக சீட்டு வாங்கிறதுக்கு திரு விஜய் அவர்களோடு பேசணும்.
வேணான்னு நினைக்கிறீங்களா சார்?
சகோதரர் வரதராஜன் அவர்கள் நல்ல திரைக்கதையெல்லாம் சொன்னார். அங்கே போய் விஜய் கிட்ட பேசிட்டு வந்தால் திமுக கிட்ட அதிகமான சீட்டு, குறைஞ்ச சீட்டு அவங்க கொடுக்க போகிறாங்க அப்படின்லாம் சொன்னார். அவங்க குறைஞ்ச சீட்டு கொடுக்க போகிறாங்கன்றத சகோதரர் வரதராஜனுக்கு எப்படி தெரியும்னு தான் எனக்கு தெரியல. இன்றைக்கி மேஜர் பார்ட்னரு நாங்கள் தான் அவங்க கூட. சகோதரர் மணிகண்டன் தெளிவாக சொன்னார். திரு சக்கரவர்த்தி வந்து
இல்லை, அது ஒன்றும் தவறு இல்லையே சார். எல்லா அரசியல் கட்சிகளும் எலெக்ஷன் டயத்தில் எடுக்கிற ஒரு இயல்பான முயற்சி தானே. அவங்களுடைய நெகோஷியேட் பண்ணுறதுக்கு நீங்கள் இங்கே கொடுக்கலன்னா நாங்கள் அங்கே போவோம் அப்படிங்கிறதுக்கு
இல்லைங்க அந்த முயற்சி இங்கே பாருங்க, எங்களுக்குள்ள நல்ல புரிதல் இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் காங்கிரஸுக்கும் நல்ல புரிதல். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் கூட சொன்னார்னு சகோதரர் மணிகண்டன் சொன்னார். உண்மைதான்
இல்லை, அந்த புரிதல் ரெண்டு பேருக்கும், காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் நல்ல புரிதல் இருக்குன்னா அந்த புரிதல் சீட்டு கொடுக்கறதுல இருக்கணுமே. ஒவ்வொரு வருஷமும் எலெக்ஷனில் ஒரு 2 சீட்டாவது இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தா ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு நல்ல புரிதல் இருக்குன்னு நினைக்கலாம். ஆனால் ரொம்ப நாளாக ஒரு ஒட்டுண்ணி கட்சியாகவே, ஒரு பாராசெட் கட் பார்ட்டி அப்படிங்கிற அடிப்படையிலேயே காங்கிரஸை திமுக வச்சிருக்கு.
சார்.
அவங்கள வந்து ஒரு எலெக்ஷன் டயத்தில் பார்கெயின் பண்ண கூட விடமாட்றாங்க. அப்படிங்கும்போது அடிப்படையில் எந்த கட்சிக்குமே அது ஒரு ஆசை வரும்ல.
இல்லை சார், அதாவது தேர்தல் எலெக்ஷன் என்னும்போது அதிகமான இடங்களில் நின்று வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் எல்லா கட்சியினுடைய ஆதங்கம்.
ஓகே.
இப்போ வந்து சீட் ஷேரிங்கில் நாங்கள் நிறைய கேட்போம், அவங்க கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறது வந்து அடிப்படையில் அந்த வாதமே சரியில்லை என்பது என்னுடைய கருத்து. இன்றைக்கு தமிழகத்தில் காங்கிரஸுக்குன்னு ஒரு பலம் இருக்குது. சகோதரர் கோபிச்சு கொள்ளக்கூடாது. பிஜேபி இன்றைக்கு 4 எம்எல்ஏ இருக்காங்க. ஆனால் அவங்க ஒரு காலத்தில் நோட்டாக்கு கீழே இருந்தவங்க தான். அதிமுகவோட கூட்டணி வச்சதுனால தான் அவங்க 4 இடம் பிடிச்சிருக்காங்க. இதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் காங்கிரஸ் அப்படி இல்லை, நாங்கள் ஆண்ட இயக்கம்.
ம்.
ஆனால் இன்னொன்று நான் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது ஆட்சிக்காகவோ அதிகாரத்துக்காகவோ இல்லை. நாங்கள் சுதந்திரம் பெறுவதற்காக ஆரம்பித்தோம். ஆனால் ஆட்சி அதிகாரம் இல்லாவிட்டாலும் கூட இன்றைக்கு ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்புகிறார். மக்களுக்காக கேள்வி எழுப்புவோம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்குது. நாங்கள் இப்போவும் நாங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
இல்லை, பார்லிமெண்ட்ல கேள்வி எழுப்புறதெல்லாம் நம்ம விட்டுருவோம் சார்.
எங்களுக்கு
இப்போ வருண் சக்கரவர்த்தி ராகுல் விஜயை வந்து மீட் பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது அது காங்கிரஸ் தரப்புல இருந்து என்ன விளக்கம் கொடுக்குறீங்க?
சார் மணிகண்டன் சார் தெளிவாக சொல்லிட்டார். அவருடைய ஃபேனு உங்களை பார்க்கணுன்னு ஃபேன் அவருடைய விசிறியாக இருக்கக்கூடிய அவரை சந்திக்கணும்னு விரும்புகிறார், வாங்கன்னு கூப்பிட்டாரு, போனார்.
இருக்கட்டும், அந்த அடிப்படையிலேயே அவர் விஜயை சந்திச்சிருக்காருன்னு வச்சுப்போம். வெளியில வந்து ஒரு பத்திரிகையாளர்களை மீட் பண்ணி நான் ஒரு ஃபேன் அப்படின்ற அடிப்படையில தான் விஜயை சந்திச்சேன் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்துருக்கலாம்ல.
அதாவதுங்க, அது ஒன்றும் அவசியம் இல்லை. ஏன் விளக்கம் கொடுக்கணும்
இப்போ நிறைய செய்தியா வெளியே வருது, யூகங்களை ஏற்படுத்துது.
சார்? அதாவது இன்றைக்கி என்னென்னா எல்லா மீடியாக்கள், சோசியல் மீடியாக்கள்லாம் வெளியே வந்துடுச்சு. அவங்கவுங்க யூகத்துக்கு என்னென்னவோ எழுதுகிறாங்க.
அதனால தான் சொல்றேன், நிறைய சோசியல் மீடியா இருக்கு, நிறைய ஊடகங்கள் இருக்கு, எல்லாரும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு செய்தி போடுறாங்க.
அதுக்கு கண்டிப்பாக அது பாருங்க.
அந்த நேரத்தில் ஒரு விளக்கம் கொடுத்தா தெளிவடைஞ்சிருவாங்கல்ல.
இப்போது தமிழ்நாட்டில் அத்தாரிட்டின்னா அது சகோதரர் செல்வ பெருந்தகை தான் அதுக்கு அத்தாரிட்டி.
சரி,
அவர் என்ன சொல்கிறாரு, அவர் சந்தித்தது எனக்கு தெரியாதுங்கிறார். அப்போது கேளுங்க, இருங்க.
இதுக்கு மேல என்ன சார் வேணும்? அவர் சந்திக்கலைன்னு சொல்லல, நீங்க நல்லா பாத்துக்கங்க. தமிழ்நாட்டில் காங்கிரசினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர் வந்து சந்திக்கல அப்படின்னு சொல்லல, எனக்கு தெரியாதுன்னு சொல்றாரு.
அதுதாங்க, சந்திச்சதும் தெரியாதது, சந்திக்காததும் தெரியாது. தெரியாதுன்னா எல்லாம் உங்களுக்கு நீங்கள் ஒரே மீனிங், உங்களுக்கு சௌகரியமான மீனிங் நீங்கள் எடுத்துக்கூடாது.
இல்ல சார், இல்ல, கண்டிப்பா அவர் ஒரு பொறுப்பான இதுல இருக்காரு, ஒரு மாநில தலைவர் அவரு. இல்ல சந்திக்கல அப்படின்னு ஆணித்தரமா வந்து சொல்ல வேண்டியதுதானே?
ஏன் சொல்லணும்? எனக்கு தெரியாதுன்னாலும் நீங்கள் ரெண்டு அர்த்தம் நீங்கள் எடுத்துக்கலாம், ரெண்டுக்கும் அது பொருந்தும். அதனால் நீங்கள் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி அவருடைய ரொம்ப தீவிரமான ரசிகர்னு சகோதரர் மணிகண்டன் அந்த இயக்கத்தில் இருந்தவர் சொல்கிறாரு. அப்போது எனக்கு இருங்களேன், ஒரே நிமிஷம் இருங்களேன்.
ஊடகங்கள்லாம் இல்ல, ஊடகங்கள்லாம் செய்தி இப்படி இல்ல நான் கேட்கிறேன், ஊடகங்கள்லாம் செய்தி இப்படி வெளியாகிட்டு இருக்கும் பொழுது அந்த கட்சியினுடைய தலைவர் வந்து இல்லைங்க அப்படிலாம் ஒரு சந்திப்பு நடக்கல அப்படின்னு சொல்றது தானே சார் இயல்பு.
நாளைக்கு என்னையும் ஏங்க நாளைக்கு நான் கூட விஜய், நான் சிவாஜி ரசிகர், அதில் எந்த கருத்து வேறு யாருக்கும் இல்லை.
சார் அல்ல, அப்படி அந்த அடிப்படையிலையாவது ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கலாம்ல.
இல்லை இருங்களேன், ஒரு நிமிஷம் இருங்களேன். இல்லை ஒரு நிமிஷம்.
அவரு அவருடைய ரசிகர், அதனால விஜயை போய் சந்திச்சிருக்காருன்னு ஒரு விளக்கத்தை கொடுத்துடலாம்.
அதுக்கப்புறம் நான் இல்லை அதுக்கப்புறம் நான் யாரோட ரசிகராகவும் இல்லை, ஒன்லி சிவாஜி ரசிகர். நாளைக்கு விஜய் வந்து பொன் கிருஷ்ணமூர்த்தி என்னை கூப்பிட்றாருன்னு வச்சுக்க, நான் போய் சந்திச்சுட்டு வருவேன். எனக்கு ஒன்றும், ஏன்னா நான் பரம்பரை காங்கிரஸ்காரன், என்னை யாரும் மாற்ற முடியாது. அந்த நம்பிக்கையோட கூட அவர் போய் சந்திச்சிருக்கலாம்னு நீங்கள் வச்சுக்கோங்க. பிரவீன் சக்கரவர்த்தி விஜய் போய் சந்தித்தது அவ்வளோ பெரிய பாவமாங்க.
சரி, இதை நான் உங்களுடைய முதற்கட்ட கருத்தாக எடுத்துக்கிறேன். கிருஷ்ணமூர்த்தி சார், இது கிட்டத்தட்ட ஒரு டேமேஜ் கண்ட்ரோலாக தான் பார்க்க வேண்டி இருக்கிறது. தொடர்ச்சியாக மாநில தேர்தல்களில் காங்கிரஸ் தோல்வி, நீங்கள் கடைசியாக பீகார் தேர்தலில் படுதோல்வி. இந்த சமயத்தில் போய் திமுக கிட்ட நின்று எங்களுக்கு இத்தனை சீட்டு கொடுங்க இத்தனை சீட்டு கொடுங்கன்னு பேரம் பேசவே முடியாது. அப்போது ஏதாவது ஒரு ஹோல்டு வேணும், எங்களுக்கு இவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்குறதுக்கு தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கு ஒரு ஹோல்டு வேணும். அதுக்குத்தான் விஜய் கூட நடக்கிற ஒரு சந்திப்பு, அதை ஒரு ஹோல்டாக தான் பார்க்கலாம் அப்படின்றாங்க.
அதாவதுங்க, ஒன்றை புரிஞ்சிக்கணும்.
பீகார் தேர்தல் என்பது எப்படிப்பட்ட வெற்றி என்பதை ராகுல் காந்தி என்ன சொன்னாரோ அதே கருத்தை தமிழக முதல்வர் சொன்னார்.
அப்ப மற்ற மாநில தேர்தல் தோல்வியெல்லாம்
எங்களுக்கு இருங்க, இல்லை இருங்க, நீங்கள் இப்போ பீகாரை மட்டும்தான் சொன்னீங்க, பீகாரை மட்டும் பேசுவோம்.
இல்லை, நான் தொடர் மாநில தேர்தல்களில் தோல்வி
இல்லை பீகார் மட்டும் பேசுவோம். பீகாரில் எப்படிப்பட்ட வெற்றி என்பதை அறுதியிட்டு ராகுல் காந்தி என்ன சொன்னாரோ அதே கருத்தை அவர் முன்மொழிந்ததை இவர் வழிமொழிந்தார்.
இல்லை.
ஒன்று,
ராகுல் காந்தி குற்றச்சாட்டு வைத்தார், அதை எதையாவது அவரால் நிரூபிக்க முடிஞ்சுதா சார்?
அந்த குற்றச்சாட்டை
சார், குற்றச்சாட்டு யார் வேணாலும் வைக்கலாம் சார்.
ஏங்க நிரூபிக்க முடியல? நிரூபிச்சோமே, ஏன் நிரூபிக்க முடியல? 68,000 வாக்காளர்களை நீக்க நீங்க ஒரு இடத்துல இருங்களேன் ஒரு நிமிஷம்.
68 இல்லை, அது 68 லட்சம்னு சொன்னாரு.
ஆமாம், 68 லட்சம், சாரி 68 லட்சம்.
68 லட்சம் சார், 28 லட்சம் 25 லட்சம் பேரை தேர்தல் ஆணையம் மறுபடியும் உள்ள கொண்டு வந்துட்டாங்க.
அவங்க யாரு?
மிச்சம் இருப்பவர்கள் எல்லாம் இல்ல, மிச்சம் இருப்பவர்கள்லாம்
அது யார் தெரியுங்களா? அது யாருன்னு ராகுல் காந்தியே தெளிவாக சொல்லியிருக்காரு.
இறந்தவர்கள், புலம்பெயர் தொழிலாளர்கள், வேறு மாநிலங்களுக்கு குடிபெயர்ந்தவர்கள், 2 இடத்துல வாக்குரிமை வைத்திருக்கவர்கள், இதையெல்லாம் வந்து சரி பண்ணப்பட்ட பட்டியல் அது.
இருங்களேன், ஒரு இடத்துல சார் நீக்கணும் சார். 2002க்கு அப்புறம் எஸ்ஐஆர் நடக்கவே இல்லை. திடீரென்று 2 ஆண்டுகள் எஸ்ஐஆர் நடத்தணும்னா 2 ஆண்டுகள் வேணும். 50 நாளில் இவங்க எஸ்ஐஆரை முடிச்சிட்டாங்க. கபில் சிபல் கோர்ட்டில் வாதாடும் போது சொன்னார், 50 நாளில் இதுக்கு முடிக்க முடியாது, இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்துருந்தால் கூட ஒரு வருஷம் வேணும்னு சொன்னார். ஆச்சுங்களா? இப்போ நம்ம விஜய் மேட்ருக்கு வருவோம். நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கள் கூட்டணி வந்துங்க ஒரு புள்ளியில் நாங்கள் இணைந்திருக்கிறோம். என்ன புள்ளி என்றால் மதசார்பற்ற புள்ளி. அந்த புள்ளியில் எங்களோடு இணைந்து பணியாற்றுகிறவர் திமுக திரு ஸ்டாலின். அந்த புள்ளியிலிருந்து நாங்கள் இதை பாருங்க ஒரு நிமிஷம்,
இல்லை சார், நீங்கள் இல்லை, நீங்கள் எந்த புள்ளியில் வேணாலும் இணைஞ்சிக்கங்க. நீங்கள் எந்த புள்ளியில் இணைஞ்சாலும் அடிப்படையில் ஒரு அரசியல் கட்சி வளரணும் அப்படின்னா அவங்க வெற்றி தான்.
எங்க கூட்டணி மாறாது. ஏங்க இது கேளுங்க,
எத்தனை இடங்களில் வெற்றி பெறுறாங்க அப்படிங்கிறது தான். அப்போ கூடுதலான என்ன புள்ளியில் நீங்கள் இணைஞ்சாலும் காங்கிரஸ் கேட்கக்கூடிய தொகுதிகளை கொடுக்க மாட்டேங்கிற புள்ளியில வந்து நிற்கிதே திமுக.
ஏங்க கொடுக்க மாட்டேன்னு சொன்னது யாரு? யார் சொன்னாங்க? இது வரைக்கும் யாருமே சொல்லலையே கொடுக்க மாட்டேன்னு. சென்ற முறை 25 இடங்களில் நின்னோம், அதுக்கு மேலே தான் கொடுப்பாங்களே தவிர அதுக்கு குறைச்சி கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கோம். ஆனால் எங்கள் கூட்டணி வந்து திமுக கூட்டணி கலைகிறதா, அதுதான் உங்கள் தலைப்பு. நிச்சயமாக ஆண்டவனே நினைத்தாலும் கலைக்க முடியாது.
234 தொகுதி இருக்கு தமிழ்நாட்டில்.
இருக்கட்டும்,
எத்தனை வாட்டி தமிழ்நாட்டை ஆண்டு இருக்கு, எத்தனை வருஷம் ஆண்டு இருக்கு கட்சி?
இருக்கட்டும், இருக்கட்டும், போதும் போதும்னு தான் வாங்கி நின்னோம்.
ஒரு தேசிய கட்சி 25 சீட்டு போதுமா சார்? போதுன்றீங்க. அப்போ அல்ல, 25 சீட்டுங்கிறது நீங்களா கேட்டது, எங்களுக்கு இது போதும்னு சொல்லி.
ஏன்னா அதாவதுங்க இதை விட கூடுதலாக வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். முதல் முதல் அந்த குரலை எழுப்பியவனே அடியேன் தான் காங்கிரஸ் கட்சியில். நான் தான் அந்த குரலை எழுப்பியவன். அதிக சீட்டு வேணும், துணை முதல்வர் வேண்டும் என்று ஒரு சேனலில் நான் பேசி அது வைரலாகி அதுக்கப்புறம் தான் எல்லா காங்கிரஸ் தலைவரும் அதிகமான சீட்டு வேணும், அமைச்சர் வேணும்னாங்க.
இப்ப இருக்க சூழ்நிலையில நீங்க துணை முதல்வர்லாம் கேட்க முடியுமா?
ஏங்க கேட்கக்கூடாது?
ஏன் கேட்கக்கூடாது
கோச்சுக்க போறாரு
கேளுங்க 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 கேளுங்க.
சார்? நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இப்போ ஒன்றே ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரே ஒரு சீட்டு தான் மும்பையில் அத்வாலே வெற்றி பெற்றார். ஆனால் மெஜாரிட்டி, ஃபுல் மெஜாரிட்டியில் வந்த இன்றைய பிரதமர் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் அவருக்கு அமைச்சரவையில் இடம் கொடுத்தார். அது இந்திய வரலாற்றில் இருக்கா இல்லையா? அப்போ 25 சீட்டு வாங்கி நாங்கள் நின்னாலே ஏன் கொடுக்கக்கூடாது துணை முதல்வர்?
பாஜக அப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கும், கூட்டணி கட்சிகளை அப்படி அரவணைக்கும்.
திமுகவும் எடுக்குங்க. ஏங்க உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேன். திரு EVK Elangovan அவர்கள் தலைவராக இருந்தபோது எப்போ ஏங்க கேட்டுட்டங்க.
சரி, நீங்க இப்ப கேட்பீங்களா? தமிழ்நாட்டில் கேட்பீங்களா?
நான் கேட்டேன், திரு அழகிரி அவர்கள் கேட்டார், பிரவீன் சக்கரவர்த்தி சொன்னார், நாங்கள் இல்லாமல் யாருமே ஆட்சி அமைக்க முடியாதுன்னு செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு. அப்புறம் என்னங்க இதுக்கு மேலே என்னங்க சொல்லணும்?
சரி, ஓகே. நான் மறுபடியும் நான் வரேன். கிருஷ்ணமூர்த்தி சார், நீங்க தொடர்ந்து பதிவு பண்ணுங்க.
அதாவதுங்க, எங்கள் கூட்டணியில் எந்த விரிசலும் இல்லை. எங்கள் கூட்டணியை கலைக்க முடியாது. நாங்கள் தான் வெற்றி பெறப்போகிறோம்.
இல்லை, நான் இடைவேளைக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். நீங்க யார் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கான கூட்டணின்னு நீங்க சொன்னீங்க.
ஆமாம்,
எத்தனை நாளைக்கு யார் வரக்கூடாதுன்னே நீங்க கூட்டணி வைப்பீங்க?
எத்தனை எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அந்த இதிலேருந்து நாங்கள் அந்த புள்ளியிலிருந்து மாறவே மாட்டோம். காரணம், எங்களுக்கு காந்தி வகுத்து வைத்து விட்டு போன பாதை அது. இந்த மதசார்பற்ற என்ற வார்த்தை அந்த புனிதன் வாயிலிருந்து வந்த வார்த்தை. அந்த வார்த்தையை நாங்கள் உயிர் உள்ளவரை அதை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறோம். இருங்க இருங்க இருங்க.
இல்லை, நீங்க அதுதான் உங்களுடைய முக்கியமான கொள்கை, மெயின் அஜெண்டா அதுதான்றீங்க.
ஆமாம், இல்லை, ஏன் நடக்கலை?
ஆனா நடக்கிறது அப்படி இல்லையே.
ஏன் நடக்கலை? இப்போ நீங்கள் ஒரு கேள்வி இருங்க, நீங்கள் ஒரு இதை பாருங்க.
நீங்க சார், இது ஏன் நடக்கலைன்னு எப்படி கேட்க வேண்டியது?
எங்க 80% இந்துக்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னு எங்களுக்கும் தெரியும். 20% கீழே தான் சிறுபான்மை மக்கள் இருக்காங்கன்னு நாங்கன்னா தெரியாதவங்களா அரசியலில் இருக்கிறவங்க.
சரி,
ஆனால் அந்த 80% வாக்குகள் எங்களுக்கு விழுந்து தான் நாங்கள் ஆட்சி அமைச்சிருக்கோம். நாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்கோம். அதனால் இங்கே வந்து இவங்களுடைய பீகாரில் நடந்த மாதிரி இங்கே பண்ண முடியுமானா பண்ண முடியாது. காரணம், ஞானேஷ்குமார் என்ன பண்ணுறாரு, தேர்தல் அதிகாரி, பாஜக செய்தி தொடர்பாளர் மாதிரி தானே பேசினார் பத்திரிகையாளர் சந்திப்பில்.
என்ன சார் பேசுறாரு, என்ன சொன்னாரு சொல்லுங்க. பாஜக செய்தி தொடர்பாளர் மாதிரி நீங்க என்ன சொல்றாரு அவர், என்ன சொன்னாரு?
ஏங்க பிஜேபி சொல்ல வேண்டியதை அவர் சொன்னார். என்ன சொன்னார்?
அதான் என்ன சொல்றாரு
எஸ்ஐஆர்ல உங்களால் தவறை நிரூபிக்க முடியுமான்னு கேட்டார்.
எஸ், கரெக்ட்
சார்?
7 அடி
கரெக்ட் தானே சார்?
சார்,
7 அடி உயரத்துக்கு
சார்
தேர்தல் ஆணையத்தோட தலைவர் தேர்தல் ஆணையத்தின் மேல குறை சொல்லும் போது அவர்
வச்சுக்கிட்டு
திரு வெங்கட்,
வேற என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இருங்க ஏங்க,
நிரூபிக்க முடியுமான்னு தான் கேட்பாரு.
இல்லை திரு வெங்கட், ஒரு ஒரு விஷயம்.
ஒரு இடத்துல இருங்க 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 100 இடங்கள்ல கேளுங்க, ஒரு இடத்துல
நிரூபிச்சு காமிங்கன்னு கேட்டுறாரு.
ஆ,
36 வாக்குல தோத்து போயிருக்கோம். 100 இடங்கள்ல 1000 ஓட்டு கீழே தோத்துருக்கோம் பீகார்ல.
அதுக்கு
இந்த எஸ்ஐஆர் நீங்க 36 ஓட்டு தோத்த இடத்துல 37,000 வாக்கு நீக்கப்பட்டிருக்கு, 25,000 வாக்கு இணைக்கப்பட்டது, உளவுத்துறை மூலமாக கண்டறியப்பட்டு சேர்க்கப்பட்டது.
சார்
இல்லை, நீங்க 36,000 இல்லை நான் என்ன கேட்கிறேன்னா, இல்லை நீங்க கேள்வி கேளுங்க.
10,000 ரூபாய் பணம் கொடுத்தாங்களே, எவ்வளவு பெரிய பணம்? இருங்க சார், இருங்கள இருங்க.
36,000 வாக்குகள் ஒரு இடத்து ஒரு தொகுதியில 36,000. இல்லை நான் கேட்கிறேன், இல்லை என்ன கேள்வியை முழுசு நீங்க ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்கீங்க, ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கீங்க.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், 10,000 கொடுத்தாங்களே.
நான் அது பதில் கேள்வி கேட்கிறேன் விளக்கத்தோட. ஒரு தொகுதியில 36,000 வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அந்த தொகுதியில அந்த 36,000 பேர்ல ஒரு 6,000 பேரை கூட்டிட்டு போய் தேர்தல் ஆணையத்துக்கு முன்னாடி நிக்கலாம்ல காங்கிரஸ்?
ஒருவர் 6000 பேர் சொல்லல, ஒருவர் அழைச்சிட்டு போய் சொல்லுங்க, ஒருவர் அழைச்சிட்டு போய் நிரூபிக்க சொல்லுங்க, ஒருவர் அழைச்சிட்டு போக சொல்லுங்க சார்.
ஏங்க எங்க எவ்வளவு பெரிய போராட்டம் பீகார்ல நடந்தது தெரியுங்களா உங்களுக்கு?
இல்ல சார், அந்த 36,000 பேர் யாருங்கிறது
ஒருவர் ஒருவர்
இல்லைங்க, எங்க
தெரியணும்ல.
ஓ
பீகார்ல நாங்கள் உங்களுக்கு வாக்களிக்கவில்லை என்ற ஒரு போராட்டம் நடந்தது. நீங்க பத்திரிகையாளர் பார்த்தீங்களா என்னன்னு எனக்கு தெரியல.
சார், பல கூத்து கட்டுனீங்க சார் அங்க.
இல்ல இல்ல இருங்க, பல கூத்து இல்ல, நாங்கள்
இல்ல,
பல கூத்து கட்டுனீங்க.
உங்களுக்கு வாக்களிக்கவில்லை. பீகார்ல மக்கள் போராட்டம் வீதியில் இறங்கி நடத்திய வரலாறு இருக்கு.
அது மக்கள் போராட்டம் இல்ல சார், காங்கிரஸ் சார்பில் நடந்த போராட்டம்,
ராகுல் காங்கிரஸ் சார்பா ராகுல் காந்தி பண்ண
அத
காங்கிரஸ் நடத்தின
போராட்டம்
சார், காங்கிரஸ்
போராட்டம்.
இந்த மாதிரி
நடத்திய போராட்டத்தில் மக்கள் கலந்து கொண்டாங்க.
மக்கள் ஓட்டு போடலையா?
அது எப்படி சார் காங்கிரஸ்?
எப்படி சார்?
மக்கள்
இந்த பாருங்க,
சார் நான் நினைக்கிறேன், இருங்க
ஓட்டு போடலையா
நான் சொல்றதை கேளுங்களேன்.
ஒரு நிமிஷம். இங்க பாருங்க, காங்கிரஸ் பங்கேற்கிற தேர்தல்ல மக்கள் காங்கிரஸுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
இந்த பாருங்க,
ஆனா காங்கிரஸ் நடத்துற
காங்கிரஸ் சார்
சார்?
போராட்டத்துல மக்கள்
நீ அது மக்கள்
10,000 ரூபாய் பணம் போட்டது உண்மையா இல்லையா?
பங்கேற்கிறாங்கன்னா என்ன சார் இது?
11ஆம் தேதி காலையில வரைக்கும் 10,000 ரூபாய் போட்டுக்கிட்டே இருந்தாங்க.
சார். சார் ரெண்டு விஷயங்க இங்க சார், ஒரு
ஏன் போட்டாங்க 10,000 ரூபாய் தேர்தல் நேரத்தில்?
சரி, நான் கேட்கிறேன்,
விஷயங்க,
ஏன் அதுக்கு முன்னால போடல?
யார் யார் இல்ல விடுப இல்ல,
ஏங்க அதுக்கு முன்னால? எங்க
சட்டத்திற்கு உட்பட்டு
நான் அதை தான் சொல்லிடுறேன் சார், அதை தான் நான் கேள்விக்கிறேன்.
10,000 ரூபாய்ன்றது சின்ன பணமா? அது 1.5 கோடி மகளிருக்கு
விடுபட்ட
நீங்க 1000 ரூபாய் கொடுக்குறீங்களா?
கொடுத்துருக்காங்க.
இப்ப நீங்க 1000 ரூபாய் கொடுக்குறீங்களா? அது என்ன கணக்கு?
எங்க 5,000 ரூபாய் கொடுக்கலையே, 5,000 ரூபாய் கொடுக்கவே இல்லையே, 1,000 ரூபாய் தான் கொடுக்க போறாங்க.
நாங்க 10,000 என்பதுங்க பெண்களுடைய கடன், அது கடன் அதுங்க.
இதை கேளுங்க, நான் இப்பவே சொல்லிடுறேன், 1,000 ரூபா தான் கொடுக்குறாங்க.
ஐயா ஒரு நிமிஷம் தருங்க, ஒரு திரும்ப 1000 ரூபாய் இல்லை, எத்தனை மாசமா இதுங்க?
5,000 ரூபாய் நீங்க சும்மா சொல்லாதீங்க.
மாசம் மாசம் கொடுக்குறீங்களா? அப்புறம் ஆண்டுக்கு என்ன கணக்கு?
ஏங்க மாசம் மாசம் கொடுக்கறது வேறங்க, அது எத்தனை ஆண்டுகளா கொடுத்துட்டு இருக்கோம்.
நான் சரி ஒரு விஷயம் சார், சார் நாங்க தேர்தல் இருங்க,
ஏன் அப்படி திரு நிதிஷ்குமார் கொடுக்க கூடாது?
சரி, நம்ம நம்ம
ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ஏன் கொடுக்கல அவரு?
இல்லை
இன்னொரு கருத்தை நான்
சரி சரி, நீங்க
இல்லை ஒரு இல்லை
சொல்றேங்க.
சொல்லிடுங்க. நீங்க
ஒரு முக்கியமான
இல்ல இல்ல,
விளக்கத்தை கொஞ்சம் கொஞ்சம் சுருக்கமா சொல்லிடுங்க உங்க
இல்லை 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 குற்றச்சாட்டு சுருக்கமான
இன்னொரு
விளக்கத்தை.
சொல். இல்லை அண்ணா என்ன முடிச்சிடறேன்.
கருத்து
அண்ணன் என்ன சொல்றாரு, நாங்கள் காந்திய பாதையிலே வந்து நாங்கள் வந்து காங்கிரஸ் பயணிச்சுட்டு இருக்கிறது சார். அன்னைக்கு காங்கிரஸ் வந்து சுதந்திரம் அடைந்த உடனே அந்த காங்கிரஸ் கட்சியை கலைக்க சொன்னவர் மரியாதைக்குரிய மகாத்மா காந்தி அவர்கள். அந்த காங்கிரஸ் கிடையாது.
இல்லை, கிடையாது, தவறான தகவல்.
இப்ப இருக்கிறது வந்து காந்தி அவர்கள் கலைக்க சொன்ன பிறகு நாட்டில் அந்த காங்கிரஸ் வந்து சார் ஒரு நிமிஷம் சார், ஆதாரபூர்வம் நாட்டு மக்கள் தெரியுது என்ன இருக்குது.
காந்தி கலைக்கெல்லாம் சொல்லலை, உங்ககிட்ட ஆதாரம் தான் காட்டுங்க.
இந்த அடுத்தது நேரு காங்கிரஸாக மாறுனுச்சு, அதன் பிறகு இந்திரா காங்கிரஸாக மாறுனுச்சு, அப்புறம் ராஜீவ் காங்கிரஸாக மாறுனுச்சு, அப்புறம் வந்து இப்போ இத்தாலி காங்கிரஸாக இருக்குது.
எந்த நாட்டு மக்களுக்கும் தெரியாது.
இதில் என்ன நீங்கள் வந்து என்ன சொல்ல முடியும்?
இல்லை இல்லை, இதை நான் கடுமையாக ஆட்சேபிக்கிறேன்.
இதில் கடையில் இதுதான் உண்மை.
நீங்க ஒரு விளக்கத்தை பதிவு பண்ணிடுங்க.
ஒரு விஷயத்த சொல்றாரு. இப்போ அந்த 10,000 என்பது இங்கே பாருங்க, நீங்கள் ஞானேஷ்குமார் போய் சொல்றார், நீங்கள் அவ்வளோ குற்றச்சாட்டு யாத்திரை வச்சுக்கல, ஓட்சோர் யாத்திரை அவ்வளோ இது வச்சுக்கல, மக்கள் ஏற்றுக்கிட்டாங்களா? ஒன்றும் இல்லை. ராகுல் காந்தி அவர்களை கொண்டுட்டு போய் இவர்களுக்கு ஓட்டு இல்லைங்க அப்படி சொல்லி உங்களால் நிரூபிக்க முடிஞ்சிச்சா?
ஒரு
ஏங்க
நீதிமன்றத்தில் முடிஞ்சிச்சா? முடியாது சார்.
1000 பேரை
இன்னொரு சார் முக்கியமான
சொல்லியாச்சுங்க,
நிரூபிச்சிருக்கலாமே சார்.
கருத்து ஒரு ஒன்றும் இல்லை இல்லை ஒன்றும் இல்லை
போராட்டம் நடந்தது.
சரி, 10,000 ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டாங்கன்னீங்கல்ல, இல்ல
ஒன்று சொல்லி சார். இவர் சொன்னார் அண்ணன், நாங்கள் சொற்ப சார் 36
ஆமா,
கையில கொடுத்தாங்கன்னீங்கல்ல, அதையாவது நிரூபிச்சிருக்கலாம்ல.
சார், நாங்கள்
சரி,
எங்க அக்கௌண்ட்ல
ஒரு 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 செய்தி
நம்ம
போட்டாங்க
இல்ல அவர் சொன்னாரு 34 ஓட்டுல 34 ஓட்டுல வந்து நாங்க தோத்தோம் அப்படின்னு சொன்னாரு.
டீப்பா சார், இது
நான் சொன்னேன் சார், 500 ஓட்டுக்கு குறைவாக நாங்கள் 4 இடங்கள்ல தோத்தோம்.
நம்ம தலைப்புல இருந்து கொஞ்சம் விலகி போறோம்.
1000க்கு குறைவான ஓட்டத்துல 5 இடத்துல தோத்தோம், 9 இடத்துல நாங்கள் குறைவான ஓட்டத்தில் நாங்கள் தோத்துருக்கிறோம்.
சரி சரி ஓகே சரி ஓகே நிச்சயமா.
இன்னைக்கு 4-5 பிளவாக இருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. சசிகலா அம்மையார், ஓபிஎஸ், டிடிவி இப்படின்னு ஒரு 4 துண்டாக உடைஞ்சு போயிருக்கு.
அவங்கெல்லாம் கட்சியிலே இல்லைன்றாரு இபிஎஸ்.
அவர் சொல்லலாங்க, அவர் சொல்லலாம். அவங்க பின்னால் ஒரு கூட்டம் இருக்குதுன்றதை நீங்கள் மறுக்க முடியாது. அப்போ சகோதரர்
இல்லை, அப்போ காங்கிரஸ்லேருந்து வெளியே போனவங்கெல்லாம் வந்து வேற கட்சியில் சேர்ற தலைவர்கள்லாம் வந்து காங்கிரஸை உடச்சி எடுத்துகிட்டு போவாங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியுமா?
இது
இல்லை
காங்கிரஸில் ஏற்பட்ட
வைகோ ஜிபி
இல்லைங்க, அப்படி இல்லை, அப்படி இல்லை,
பிளவுன்னு நம்ம எடுத்துக்க முடியுமா? இந்த கட்சியிலேருந்து விலகி அதில் போய் சேர்ந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க விலகி வேற கட்சியில் இணைகிறாங்க, இவங்க விலகி வெளியிலே இருக்காங்க.
இல்லைங்க. காங்கிரஸ்ல இருந்து 1-2 பேர் இல்லை இல்லை இல்லை. நீங்கள் நான் உங்களுக்கு அதுக்கு விளக்கமாகவே பதில் ஒரே நிமிஷத்தில் சொல்லிடுறேன். திரு அம்மையார் சசிகலா அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி அவர்கள் ஒரு சமுதாய பின்புலம் உள்ளவர்கள். திரு செங்கோட்டையன் அவர்கள் கவுண்டர் பின்புலம் உள்ளவர்கள். ஆனால் இபிஎஸ் அவர்கள் எந்த பின்புலமும் இல்லாதவர். அதிமுக என்ற பெரிய கூட்டணியோடு இருக்கிறேன்னு சொல்லி சகோதரர் வரதராஜன் சொல்றார்.
இல்ல ஒரு விஷயம் சார், அண்ணன் நாங்க ஒரு விஷயம் அண்ணன் கடந்த 2021 தேர்தலில் டிடி அண்ணன் தினகரன் அவர்கள் நிச்சயமாக வந்து இந்த கூட்டணியில் இல்லை இல்லாதப்ப நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணிக்கும் எங்களுக்குள்ள வித்தியாசம் 25 லட்சம்.
எங்களது பலமான கூட்டணி என்று.
நான் அவர்கள் மீது நாங்கள் அண்ணன் டிடிவி மீது நாங்கள் மரியாதை வைத்திருப்போம்.
ஏங்க, அன்னைக்கு எல்லாரும் ஒன்னா இருந்தாங்கங்க, அன்னைக்கு எல்லாரும் ஒன்னா இருந்தாங்க, இன்னைக்கு அப்படி இல்லை.
ஆனால் ஒரு விஷயம் கேளுங்க, அதனால சார் எங்களுக்கு எங்கள் கூட்டணி, எங்களுக்கு எங்களுடைய கூட்டணியை எங்களுடைய ஸ்ட்ராட்டஜி யூகம் என்பதெல்லாம் உங்கள்கிட்ட நாங்கள் காங்கிரஸ் மாதிரி நாங்கள் ஏமாந்து போக மாட்டோம்.
ஓகே, இதை நான் உங்க நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன், நேரம் இல்லை. சரி ஓகே நிச்சயமா ஆதித்தன் சார்.
நாங்கள் என்ன யூகம் வகுத்திருக்கோம், எப்படி வெற்றி பெறுவோங்கிறத பொறுத்திருந்து பாருங்க.
அது உங்களுக்கு கைவந்த கலன்னு எனக்கு தெரியும்.
சரி சரி நிறைவு கருத்து ஆதித்தன் சார்
பீகார்
மக்களை எப்படி வசியப்படுத்த
உங்களுடைய.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot villa apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.